சிம்ம ராசி சிங்கத்தை குறிக்கிறது. காட்டுக்கு ராஜா சிங்கம். அதேபோல் பஞ்சபாண்டவர்களுக்கு தலைவனும் மூத்தவனுமான தர்மரை சிம்ம ராசிக்கு குறிப்பிடுகிறோம். மேலும் கன்னி ராசி ஒரு பெண்ணை குறிக்கிறது. கன்னி பெண், அதாவது விவசாய நிலம் பச்சையாக இருப்பதாலும் மேலும் அது அனைத்து வளங்களையும் தருவதாலும் நிலத்தை திரௌபதியாக உவமைப்படுத்தியே விவசாய நிலத்தை குறிப்பிடுகிறார்கள். மேலும் துலாம் ராசி தராசை குறிக்கிறது. அதாவது சமநிலை, நீதி. இது நீதியின் சின்னம். அதாவது தராசானது சகாதேவனை குறிப்பிடுகிறது. மேலும் விருச்சிகம் தேள் சின்னத்தை குறிப்பிடுகிறது. ஏனென்றால் விஷம் ஏறியும் சாகாமல், மேலும் அதற்கும் மேலாக 1000 யானைகளை பலத்தில் கொண்ட பீமனை குறிப்பிடுகிறது. தனுசு உங்களுக்கே தெரிந்திருக்கும், அது அர்ஜுனனை குறிப்பிடுகிறது. குதிரை முகம் கொண்ட பாதி மனிதன் வைத்த குறி தவறாது என்ற தத்துவத்தை உணர்த்தவே அர்ஜுனன் தனுஷுக்கு உவமைப்படுத்துகிறான். அடுத்த பதிவில் மீதி உள்ள ராசிகளின் முக்கிய குறிப்புகளை விரிவாக காண்போம். தயவு செய்து என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், என் சேனலை சப்போர்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.